லட்சம் கிடையாது, ரெண்டாம் நீத்து அப்படிதான் மாடு எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம்.
சரிங்க.
நம்ம போன்ல சொல்றது இல்லாம வீடியோல சொல்றது இல்லாம நேர்லயும் வந்து பாருங்க.
ஆ.
நம்ம எடுத்து கொடுக்குற மாடெல்லாம் ஒரு மாடு கூட வயசான மாடு எடுக்கிறதே இல்லைங்க.
ம்.
தரமான மாடு தான் எடுத்து கொடுக்குறாங்க. 9,000 முதல் 1 லட்சம் ரூபா வரைக்கும் இன்னைக்கு மாடு பழைய மாடு சந்தை நடைபெறுங்கண்ணா.
ஈரோடு கருங்கல். சரிங்க.
காலையில ஒரு 2 மணில இருந்து ஒரு 10 மணி வரைக்கும் நடைபெறுங்கண்ணா.
ம். சரிங்க.
ஒரு 40 ரூபாயில இருந்து 1.5 லட்ச ரூபா வரைக்கும் மாடு வருதுங்கண்ணா.
சரிங்க.
எல்லா விதமான கலப்பின மாடு இங்க வந்து சந்திக்குங்க. சென மாடு, இளங்கன்னு மாடு, அது மட்டும் தான் பண்றாங்கண்ணா.
சரிங்க. ம். 5 ரூபாய்க்கு எடுத்தது. 55.
55,000 இன்னைக்கு எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியே தான் எடுத்தது.
ஓ! ஆ.
ஓப்பன் டாக் நம்மளுது.
ஆ.
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி 55,000 இந்த மாடு.
ஆ.
இது ஒரு குடும்பம் இருந்தா பொழைச்சிக்கலாம்.
ஓ! சூப்பர். ஆ.
ஒரு மீடியமான குடும்பம் இருந்தா அவங்க குடும்பத்தை காப்பாத்திக்கிறது. மேடம் மாடு உங்களுக்கு சூப்பரா பண்ணி தரேன், நீங்க வாங்க. நீங்க மாடு எந்த மாடு ஃபெயிலியர் ஆகாது. அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்ண்ணே. அண்ணா, அதாவது சந்தையில 2 சைடும் மாடு கட்டியிருக்கீங்களா? புதுசா இருக்கே இன்னைக்கு பாக்கையே.
ஆமாண்ணா.
சரிங்க. எத்தனை மாடு எடுத்துருக்கிறீங்க?
அண்ணா இன்னைக்கு ஒரு 39 மாடு எடுத்திருக்குங்கண்ணா.
சரிங்க. எல்லாம் எப்படி நம்ம பிராண்டாவே எடுத்துட்டீங்களா? இல்ல எப்படிங்க?
அண்ணா இன்னைக்கு வந்து எல்லாமே கலந்து எடுத்திருக்கு.
சரிங்க.
இன்னைக்கு எல்லா ஊர்க்காரங்களும் வந்திருந்தாங்க.
சரிங்க.
கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகணும் இல்லையா, ஹெச்எஃப்னா ஹெச்எஃப்ஏ வாங்கல.
ம். ஓகேங்க. ம்.
இன்னைக்கு எல்லாமே ஒரு 40,000த்துல இருந்து ஒரு 1.10 வரைக்கும் மாடு எடுத்திருக்கு.
அதாவது 40,000.
39,000த்துல இருந்து, சாரி 1000 கம்மி இல்லை ஒரு மாடு.
ஏன் 39,000 மென்ஷன் பண்றீங்க? ஆ.
39,000த்துல இருந்து 1.10 வரைக்கும் மாடு எடுத்து
39,000 ரூபாய்க்கு மாடு வாங்க முடியுமா?
வாங்கலாம்.
வாங்கலாம். அண்ணன் நம்பி வந்தா வாங்கலாம்.
நம்ம வாங்கலாம், கண்டிப்பா வாங்கலாம்.
சரிங்க. எந்த ஊருக்கு வந்து 39,000 ரூபாய்க்கு மாடு எடுத்து கொடுத்து?
அண்ணா திருநெல்வேலி.
திருநெல்வேலி. ஏங்க அவங்களுக்கு வந்து கிளைமேட்டுக்கு செட் ஆகுற மாதிரியா இல்ல பட்ஜெட்?
இல்ல நான் ஒரு 2 பிள்ளை ஒரு 5 மாடு 4 மாடு வாங்கணும்ட்டு வந்தாங்க.
ஓகேங்க.
ஒரு மாடு கொஞ்சம் Average பட்ஜெட்ல கிடைச்சது.
ம்.
சரி வண்டி போகுது அதே வாடகை தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாடு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி எடுத்து.
ஓகேங்க. அந்த மாடு குவாலிட்டி வந்து ஆனா குறைவு இல்லை.
குவாலிட்டி குறையில, 2 பல்லு.
ஓ! சூப்பர். ஆ.
அது இந்த ஈத்து இல்லைனாலும் அடுத்த ஈத்துக்கு கறக்கும்.
கரெக்டாக கறக்கும்.
கறக்கும் கறக்கும்.
சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 39 மாடு எடுக்கையில வந்து பார்த்தீங்கன்னா சந்தைக்கு நீங்க எப்போ வந்தீங்க? கஸ்டமர்ஸ்லாம் எப்போ வர வச்சீங்க? எப்படிங்க?
ஆனா 1 மணிக்கு எல்லாம் ஆஜராயிட்டாங்க.
ஓ! ஓகே.
ஒரு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1 மணிலேருந்து எல்லாம் அப்படியே வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஒரு இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 9:20 ஆகுது.
9 o'clock பக்கமாகுது. ஆ.
9 o'clock முடிச்சுட்டாங்கன்னா இன்னும் கர்நாடகா கஸ்டமருக்கு மட்டும் மாடு எடுக்கணும், வெயிட் பண்றாங்க.
ம். இன்னும் எடுக்க வேண்டியதுக்கு. இன்னும் எத்தனை மாடு எடுக்க வேண்டியது இருக்குண்ணா?
இன்னும் எடுக்கணுங்க, இன்னும் ஒரு 10 மாடு எடுக்கணும்.
ஓகேங்க. இந்த மாடுகள்லாம் பார்த்து நம்ம எடுக்கையில வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து இப்போ ஒவ்வொரு கஸ்டமர்ஸ் வந்து நிறைய மாதிரி கேட்குறாங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
இப்போ நம்மளே பார்த்துட்டு இருந்தோம். நீங்க என்னென்ன மாதிரிலாம் அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு இது வச்சிருப்பீங்களா? மடுக்காம்பு செட் பண்ணுவீங்க.
ஆமாங்க.
என்னென்னலாம் நீங்க பாக்குறீங்க?
ஆனா இப்போ நம்ம கஸ்டமர் வராங்கன்னா அவங்க எந்த ஊருன்னு கேட்டுக்கிறது, அவங்களுக்கு என்ன பட்ஜெட்டுன்னு கேட்டுக்கிறது, அவங்களுக்கு கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரியும் அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி மாடு செலக்ட் பண்ணி தரேங்க.
ம். ஓகேங்க. ஓகேங்க. என்ன ஊருன்னு கேட்டுட்டு கிளைமேட் அடாப்ட் ஆகுற மாதிரி.
ஆமாங்க ஆமாங்க,
ஓகேங்க. ஏன்னா பெரிய முதல் போடுறாங்க, கிளைமேட் கண்டிப்பா அடாப்ட் ஆகும்.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க. அவங்க முதல் போடுறவங்க நம்ம எப்படி என்னென்ன சில பேத்துக்கு தெரியும், சில பேத்துக்கு தெரியாது.
சரிங்க.
ஃபார்ம் பார்ட்டியா இருந்தா தெரியும், புதுசா வரவங்களுக்கு தெரியாது.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
அதனால அவங்களுக்கு என்ன கிளைமேட் எப்படி, பட்ஜெட் எப்படி எல்லாம் தெளிவா கேட்டு நம்ம பண்ணி தரேங்க.
ம். சரிங்க. சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்த மாடுகள்லாம் பார்க்கலாமா? யார் யார் நம்ம கஸ்டமர்ஸ்லாம் யார் எடுத்துக்கணும் சொல்லுங்க.
எல்லாமே பார்க்கலாங்க, எல்லாமே பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் பார்க்கலாங்கண்ணா.
சரிங்க.
ஃபர்ஸ்ட் வந்து நம்ம திருச்சி கஸ்டமரு அண்ணா வாங்க.
சரிங்க. ஓ!
ஏற்கனவே ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி வந்திருந்தாரு.
சரிங்க.
நேற்று 3 பேர் வந்துட்டாங்க.
சரிங்க. சூப்பர்ண்ணா.
வந்துட்டு நம்ம ஈரோடு ஃபுல்லா ஒரு 2-3 ஃபார்மு கூட்டிட்டு போனோம்.
ஓகேங்க.
2-3 ஃபார்மு கூட்டிட்டு போய் எல்லாம் பார்த்துட்டு செலெக்ஷன் பண்ணிட்டு அப்புறம் சந்தையிலேயே பார்த்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தைக்கு வந்தாச்சுங்க.
ம். ஓகேங்க. ம். ம்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா Average அண்ணனுக்கு 5 மாடு எடுத்திருக்கு.
ஓ! சூப்பர். ஆ.
ஆமாங்க ஆமாங்க.
5 மாடு எடுத்துருக்கிறீங்க. என்னென்ன குவாலிட்டியில அமைஞ்சதுக்கு எப்படிங்க?
அண்ணனுக்கு வந்து ஹெச்எஃப்ல ஒரு 4 ப்ளஸ் வந்து ஒரு ஜெர்சி HF Jersey all black cross மொத்தம் ஒரு 5 மாடு எடுத்து கொடுத்துருக்கு.
சரிங்க. ஓகேங்க. மொத்தம் 5.
தலைச்சன்னு ரெண்டாம் நீத்து அப்படி எடுத்து கொடுத்துருக்கு.
ஓகேங்க. அவங்க ஃபார்ம் பார்ட்டியா எப்படிங்க?
ஃபார்ம் அவங்க வந்து பால் சொசைட்டி வச்சிருக்காங்க.
ஓ!
இப்போ வந்து அவங்களுக்கு பால் பத்த மாட்டேங்குதுன்னு இப்போ மாடு அவங்களே ஓனா ஏற்கனவே மாடு வச்சிருக்காங்க.
ஓகேங்க.
இப்போ மேற்கொண்டு பெரிய கறவையில ஒரு 5 மாடு செலக்ட் பண்ணியிருக்கேன்.
இப்போ சொசைட்டிக்கு அப்படிங்க பார்க்கையில வந்து கறவை திறன் என்ன அளவுல இருந்து என்ன அளவு எதிர்பார்த்து வந்தாங்க?
நான் Average ஒரு 10 10 குறையில்லாம எடுத்து கொடுத்துருக்கேன். இப்போ மேற்கொண்டு அவங்க பராமரிக்கிறத பொறுத்துங்க.
ஓகேங்க. ம்.
2 லிட்டர் ஏறலாம், 2 லிட்டர் இறங்கலாம்.
ஓகேங்க.
ஆனா அந்த ரேஞ்சில தான் எடுத்து கொடுக்கும். எதுவுமே ஒரு 20னா 20 அக்யூரேட்டா சீட்ல எழுதி யாரும் தர முடியாது.
கண்டிப்பாங்க.
அதுல 2 குறையும் 2 ஏறும். நம்ம மெயின்டைன் பண்றதை பொறுத்துங்க.
ஓகேங்க.
அதுவும் 20 25 கூட கறக்கலாம். அது அவங்கவுங்க மெயின்டைன் இருக்கு.
ம். சூப்பர். வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறீங்க. எப்படிங்க அமைஞ்சது உங்களுக்கு?
அண்ணன் ஒரு 4 மாதமா வாட்ச் பண்ணிட்டு இருக்கேண்ணே.
ஓ! சூப்பர். ஆ.
அப்போக்கிப்போ ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன்.
சரிங்க.
ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி விசிட்டிங் வந்திருந்தேன்.
சரிங்க.
பார்த்துட்டு அப்புறம் பணம் ரெடி பண்ணிட்டு வந்து எடுத்துட்டோம்.
டைரக்ட்டா சந்தைக்கே வந்துட்டீங்க.
நேராக அண்ணன்ட்டே வந்துட்டோம்.
ஓ! வந்து அண்ணன பார்த்துட்டு, அதுக்கப்புறம் மறுபடியும் இப்ப 2 வாரம் கழிச்சு வந்துருக்கிறீங்க.
ஆமாம், இல்லை ஃபோன் பண்ணி பேசிட்டோம். ஃபோன் பண்ணி பேசிட்டு அப்புறம் நேராக வந்து அண்ணனை பார்த்தோம்.
ஓகேங்க. ஓகேங்க.
ஆனா ஃபர்ஸ்டே வந்து இங்க விசிட் பண்ணிட்டாங்க.
பார்த்துட்டு
ஓகே. சூப்பர்.
ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி இங்க வந்து நம்ம காலையில வந்து நம்மளோட மாடு எடுத்து முடியிற வரைக்கும் நம்மளோட இருந்தாங்க.
மாடெல்லாம் எப்படி எடுக்கிறாங்கன்னு.
ஓகேங்க.
அப்புறம் பேமெண்ட் நமக்கு பேமெண்ட் ஆயிருச்சு, நாங்க இந்த வீக் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு முந்தா நேற்று நைட்டே வந்துட்டாங்க.
ம்.
முந்தா நேற்று நைட்டே கிளம்பிட்டாங்க. நேற்று காலையில ஈரோடு ரீச் ஆயிட்டாங்க.
இது ஒரு நல்ல ஆப்ஷனா இருக்குல்லங்க. அதாவது முன்னக்கூட்டியே வந்து அண்ணன் உங்கள பார்த்துட்டோம்னா, நீங்க எப்படி குடுக்குறீங்க, என்ன மாரின்னு ஒரு அனலைஸ் பண்ணிட்டு.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. போன்ல வீடியோல பாக்குறத விட நேர்ல வந்து நம்ம செலெக்ஷன் எப்படி எப்படி மாடு வாங்குறாங்க, எப்படி வியாபாரிட்ட பேசுறாங்க, என்ன பண்றாங்க, அவங்க செலெக்ஷன் எப்படி இருக்குன்னு தரவா நேர்லயும் வந்து செக் பண்ணலாங்கண்ணா.
ம். ஓகேங்க. ஓகே. ம். ம். சரிங்க. ஆனா உங்களுக்கு என்னென்ன நம்பிக்கையெல்லாம் குடுத்து அண்ணன் மாடு எடுத்து குடுத்துருக்காப்ல?
நமக்கு இங்க அண்ணன் பாத்தீங்கன்னா நமக்கு பிடிச்ச மாடாவே எடுத்து கொடுத்துறாங்க.
சரிங்க.
எனக்கு இந்த மாடு தான் வேணும்னா அண்ணன் அந்த மாதிரி நமக்கு சரியான ரேட்ல நமக்கு எடுத்து கொடுத்துறாங்க.
ஓ! பேசி வாங்கி குடுக்காப்ல.
பேச வாங்கி கொடுக்கா
அதாவது இப்ப நம்மளே டைரக்ட்டா வந்து வாங்குறதோட அண்ணன்கிட்ட வந்து வாங்குறதுல ஒரு நம்பிக்கைத்துவமா இருக்கு.
நம்பிக்கை இருக்கு.
சரிங்க, சரிங்க. ஆனா அதாவது இப்ப நம்ம ம்.
மேக்சிமம் அண்ணன் காம்பு நல்லா இருக்கும். மேக்சிமம் காம்பு எல்லாமே செக் பண்ணியும் கொடுத்துறாரு நமக்கு.
சரிங்க.
அது நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓ! சூப்பர்.
மேக்சிமம் வெளியே வாங்கினா அது எதுவும் ஒன்று ஆனாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அண்ணா பொறுத்தளவு மாற்றியும் கொடுத்துருவாரு, கேரண்டி கொடுக்குறாரு அண்ணன்.
ஓ! கேரண்டி குடுக்குறாங்க. இந்த கேரண்டி நம்பியே வந்து நம்ம முதலீடு பண்ணலாம் அப்படின்னு சொல்ல வர்றீங்க.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக கண்டிப்பாக.
Okay, okay, okay. இப்ப 5 மாடுமே எடுக்கலாம்னு வந்தீங்களா? இல்ல எப்படிங்க?
மேக்சிமம் ஒரு 4 மாடு எடுக்கலான்ட்டு வந்தோன்னே எங்களுக்கு இன்னொரு மாடு எக்ஸ்ட்ரா பிடிச்சிருந்துன்னு ஓகே அந்த மாடும் செலக்ட் பண்ணியாச்சு.
ம். ஓ! ஓ! சரிங்க, சரிங்க. இப்ப என்ன மாடெல்லாம் எடுத்துக்கிறீங்கன்னு காட்டலாமா?
பார்க்கலாம்.
ஓகே. இது நமக்குள்ளது தானா?
இது நமக்கு உள்ளதுண்ணே.
ஓகேங்க. பல்லுங்க?
பல்லு 2 பல்லுண்ணே.
ஓ! 2 பல்லு. சூப்பருங்க.
20 22 சொன்னாங்கன்னா நம்ம ஒரு 18 தான் சொல்லியிருக்கோம்.
சரிங்கண்ணே. ம். 18 கேரண்டியா?
எச்சு சொல்லக்கூடாது. கம்மியா சொல்லிட்டு அங்க போய் எச்சு கறக்கலாம்.
ம்.
இங்க எச்சு சொல்லிட்டு அங்க போய் கம்மியா கறக்கூடாது. நம்ம மேலதான் தப்பா நினைக்கும்.
ஓகே, ஓகே. ஆ ஓகே.
ஒரு 18 வருங்கண்ணா.
சரிங்க. ஓகே.
18 குறையும் தலைச்சீத்து.
தலைச்சம் ஓகேங்க. இதுங்க?
இது பாத்தீங்கன்னா இந்த ஆல் பிளாக் ஜெர்சி கிராஸ்.
ஆ. சரிங்கண்ணே.
இது ஃபேக்ட் எஸ்என்எஃப் ஃபேக்ட்டுக்காக இது எடுத்திருக்கேன்.
சரிங்கண்ணே. ஓகே.
இது பாத்தீங்கன்னா ஒரு 20 லிட்டர் கரை வரும். இன்னும் கண்ணு போடலைங்க, சென மாடு.
ஓ! சென மாடு தான் இப்படி இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க.
கண்ணு போட்ட மாதிரி இருக்கே.
இந்த பை பாருங்க எவ்வளவு லூஸ் இருக்குன்னு.
ஓகேங்க. ஆ.
இது கறவை பாத்தீங்கன்னா ஒரு 20 லிட்டர் தாராளமா சொல்லி கொடுக்கலாம். ரெண்டா நீத்து 6 பல்லுங்க.
ஓகேங்க. 6 பல்லு தான் ஆகுது.
ஆமாங்க
இன்னும் எத்தனை வருஷம் அதை வச்சுக்கலாங்க? கையில வைக்கிறவங்க?
அண்ணா இது ஒரு அவங்க கறக்கிற கரெக்டா கறந்தாங்கன்னா ஒரு 2-3 ஈத்து தாராளமா வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
தாராளமா வச்சுக்கலாம்.
ஓகேங்க. இது போக வேற என்னென்ன அண்ணனுக்கு?
ஆனா அடுத்தது பாத்தீங்கன்னா இது HFல கொம்பு டைப்புங்க.
ஓகேங்க. ஆ.
அவங்க வெயிலுக்கு தாங்குற மாதிரி.
ம்.
இது பாத்தீங்கன்னா ஒரு 6 பல்லு. இது கரை ஒரு 10 10 20 லிட்டர் கறக்குங்க.
ஓகேங்க. சரிங்க.
இது வந்து கண்ணு போறதுக்கு பாத்தீங்கன்னா 20 நாள் ஆகும் ஃபுல்லா பை பண்ணும்.
சரிங்க. இந்த கொம்பு டைப் வாங்கினா வந்து வெயிலுக்கு அடாப்ட் ஆகும்.
கொஞ்சம் வெயிலுக்கு கொஞ்சம் அடாப்ட் ஆகும்னு வைங்களேன்.
ஓகேங்க.
மொட்டை வந்து கொஞ்சம் பிரீடு மாடு வந்து கொஞ்சம் வெயிலுக்கு தசுவாங்க.
ஓ சூப்பர்.
இது கொம்பா இருந்துட்டா கொஞ்சம் பிரச்சனை வராது.
பிரச்சனை இல்லை.
ஆமா.
ஓகேங்க. ஆ இதுங்க?
ஆனா இந்த 2 மாடு வந்து மதுரை கஸ்டமருக்கு எடுத்தது.
ஓ சூப்பருங்க. ஆ பார்க்கலாமா?
ஆமாங்க, ரெண்டுமே நல்ல குவாலிட்டியா எடுத்திருக்கு.
ஓ
ரெண்டுமே 2 பல்லு 4 பல்லு.
2 பல் 4 பல்லு.
ஆமாங்க, தலைச்சன்னு.
சரிங்க. கஸ்டமர் இருக்காங்களா போயிட்டாங்களாங்க?
ஆனா கஸ்டமர் போயிட்டாங்கன்னா, கஸ்டமர் கிளம்பிட்டாங்க, டைம் ஆயிடுச்சுன்ட்டு.
ஓ ஓ சரிங்க சரிங்க சரிங்க. இப்போ இந்த ரெண்டும் சரிங்க.
இது வந்து 2 மாடு அவங்களுக்கு எடுத்திருக்கு மதுரை கஸ்டமர்.
ஓகே. நெக்ஸ்ட்டுங்க. இதெல்லாம் டாப் பிரீடாக இருக்கும் போலயே.
நெக்ஸ்ட் ஆனா எல்லாமே டாப் ரேட் தாங்கண்ணா. நம்ம செலெக்ஷனே இப்படி தான் இருக்கும் வார வாரம்.
ஓ சரிங்க. ஆ.
இது பார்த்தீங்கன்னா ஒரு 4 மாடு ஒட்டி எடுத்தது இன்னும் ஒரு கஸ்டமருக்கு.
ம் ஓகேங்க.
அவர் வந்து வேலூர்லேருந்து வந்திருந்தாரு.
ஓகே. ஆ வேலூர்னா 4 எப்படி கிளைமேட் தாங்குமா எப்படிங்க?
4 மாடு அவருக்கு எடுத்திருக்கு. ஆனா நம்ம பரமத்தி வேலூர்ல, இங்க ராயவேலூர், இங்க நம்ம லோக்கல் தான்.
ஓ சரிங்க. சூப்பர்.
இங்க இருந்து ஒரு 30 கிலோமீட்டர்.
ஆ. ம் ம். அப்படின்னா கிளைமேட் ப்ராப்ளம் இல்லை.
அவங்களுக்கு 4 மாடு எடுத்திருக்கு. ஆமாங்க, ப்ராப்ளம் இல்லை.
ஓகேங்க. இது மெயின்டெனன்ஸ்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஜெய்ஜாண்டிக்காவே இருக்குது.
ஆமா, ஃபார்ம் டைப் போகணும்.
மெயின்டெனன்ஸ் ஹை மெயின்டெனன்ஸாக இருக்குது எப்படிங்க?
இதெல்லாம் ஃபார்ம் டைப் போறவங்களுக்கு பெஸ்ட்.
ஓ ஃபார்ம் பெஸ்ட்டாக இருக்கும்.
ஆமா.
ஓகேங்க. ஆ நெக்ஸ்ட்டுங்க.
ஆனா நெக்ஸ்ட் அந்த திருச்சி கஸ்டமர் பார்த்தோம் இல்லையா, அவங்களுக்கு வந்து 5 மாட்டுல இது ஒரு மாடு.
ஆ ஓகேங்க. ஓ நல்ல பெரிய மாடாக இருக்கு.
ஆமாங்க, இதுதான் கொஞ்சம் ஜெகதாண்டிக்கா பெரிய மாடு இருக்கிறதுலே.
ஓ சூப்பர். ஆ ஆ
அண்ணன் தான் கொடுத்தாருங்கண்ணா. அண்ணா இங்க வாங்க.
ஆ. அண்ணன் கொடுத்துருக்காப்புல.
ஒரு அண்ணன். ஆமாங்கண்ணா, நம்ம சின்ன பையனை வியாபாரம் இருந்து அண்ணன் வியாபாரம் பண்றாரு.
ஆ. ஓ
அண்ணன் தான் இது ஒரு மாடு கொண்டு போ தம்பி, நல்லா கறக்கும்.
சரிங்க.
அண்ணன் ரேட்டை அனுசரிச்சு கொடுத்தாரு.
ஓ
வேற ஒருத்தருக்கு 1.5 1.60ன்னு சொல்லிட்டு இருந்தாரு.
சரிங்க.
நமக்கு ஒரு 1.10 கொடுத்தாருண்ணா.
அண்ணன் விவசாயி தான்.
அண்ணன் விவசாயி தானே.
ஓ ஓகே ஓகே. அதாவது நீங்க எத்தனை வருஷமா நீங்க இந்த மாடு இது பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நான் ஒரு 30 வருஷம் பண்ணுறோம்ண்ணா.
30 வருஷமா. அண்ணனை பத்தி சொல்லுங்க. அதாவது எப்படி உங்ககிட்ட வாங்குறது, எப்படி வாங்குவாப்ல? இப்போ கஸ்டமர் வந்தாங்கன்னா அவங்களுக்கு எப்படி அனுசரிச்சு கொடுக்குறாங்க?
இல்லை 5 லட்சம் கரெக்டாக கரெக்டாக வாங்கி கொடுப்பாருண்ணா.
வாங்கி கொடுக்காப்ல. அதாவது உங்ககிட்டயே குறைச்சு தான் வாங்கி கொடுக்காப்ல.
எங்கிட்டயும் குறைச்சா வாங்கி கொடுப்பாங்கப்பா. அவருக்கும் வாங்கிட்டு போகிறதுக்கும் கட்டுப்படி ஆகணும்ல.
ஓகேங்க ஓகேங்க. ஆ சரிங்க சரிங்க.
அதனால் கரெக்டாக தான் வாங்கி கொடுப்பாரு. தப்பு வராது.
Okay okay.
நம்மளுக்கும் மதிப்பெல்லாம் வாங்கிட்டு போகிறதுக்கும் பிரச்சனை கிடையாது.
ரெண்டும் திருப்தியா இருக்கணும்.
ரெண்டு பேரும் திருப்தியாக இருக்கும். ரெண்டு பேரும் திருப்தியாக இருக்கும்.
விவசாயியும் திருப்தியா இருக்கணும், வாங்கிட்டு போறவங்களும் திருப்தியா இருக்கணும்.
இவங்களுக்கும் நட்டமாகக்கூடாது, அவங்களுக்கும்
ஆமாம்
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
நம்மளும் வாங்கி கொடுத்தாலும் ஒரு பேர் இருக்கணும், அவங்க கையில வாங்கி கொடுத்தாலும் நல்லா இருக்கணும்.
பேர் ஒரு திருப்தியா இருக்கணும்.
ஆமாம்.
ஆமாங்க
சரிங்க. சூப்பர் மாடு, நல்ல ஒரு டாப் குவாலிட்டியா இருக்கு. சரிங்க.
ஆமாங்க.
அந்த மாடை பத்தி பார்க்கலாமா?
பல்லு 6 பல்லு தானே.
6 பல்லு,
6 பல்லு, 6 பல்லு.
பல்லு 6 பல்லு.
தலைச்சன் தானே?
ஆமா, தலைச்சங்க டேரி.
ஓ சூப்பர். நல்லா ஹைட்டா இருக்குல்ல?
தலைச்சங்க டேரி ஹைட்டு வெயிட் எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஹைட்டு வெயிட் நல்லா அருமையா இருக்கு.
ஆமாங்க.
இதுங்க?
ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா HFல வந்து 6 பல்லுனா இது தலைச்சங்க டேரி தான்.
ஓ சரிங்க.
இது கொஞ்சம் ஷார்ட் பிரீடுன்னு வைங்களேன். இது பட்ஜெட் ஒரு 55 ரூபாய்க்கு எடுத்தது.
55.
55,000.
ஓ
இன்னைக்கு எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியே தான் எடுத்தது.
ஆ ஆ
ஓப்பன் டாக் நம்மளுது. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி 55,000 இந்த மாடு.
ஆ.
இது ஒரு குடும்பம் இருந்தா பொழைச்சுக்கலாம்.
ஓ சூப்பர். ஆ.
ஒரு மீடியமான குடும்பம் இருந்தா அவங்க குடும்பத்தை காப்பாத்திக்குது.
இந்த 57 ரூபாய்க்கு மாடு வாங்கிடலாம் அப்படிங்கிறீங்க.
ஆமா, கண்டிப்பா வாங்கலாங்க.
சூப்பருங்க. ஆ.
இது வந்து ஒரு கரை ஒரு 12-13 வந்தா போதுங்க. அவங்க கொடுக்குற பட்ஜெட்டுக்கு தாராளமா 12-13 தாராளமா வரும்.
ம் ம். ஆ. ஈஸியாக கறக்கும், நம்பிக்கையாக கொடுத்தலாம்.
ஈஸியா அசால்ட்டா கறக்கும்.
ஓகே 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 ஓகேங்க. ஆ.
அடுத்தது ஃப்ரெண்ட்லியான மாடு பார்க்கலாம்.
ஓகேங்க.
இப்போ நம்ம HF brand எல்லாம் பார்த்துட்டீங்க.
சரிங்க.
அடுத்து இன்னைக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா மாடு எடுத்திருக்குங்க.
ம்.
நீ திருநெல்வேலி கிளைமேட்டுக்கு வந்து அந்த 5 மாடு சொல்லியிருந்தேன், அவங்க கிளம்பிட்டாங்க.
சரிங்க.
திருநெல்வேலி கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 5 மாடு எடுத்திருக்கு.
ம்.
எல்லாமே கிராஸ் வெட்டில் jersey cross, HF கிராஸ்ல ஒரு 5 மாடு எடுத்திருக்கேன்.
ஓ! சூப்பர், சூப்பருங்க. ஆ. இதுல வந்து பார்த்தீங்கன்னா, ஏன் இந்த செவல மாடுனா jersey cross அப்படிதான் கிளைமேட் செட் ஆகுமாங்க?
இன்னைக்கு அண்ணா Thoothukudi, திருநெல்வேலி, தென்காசி, அந்த மாதிரி திருச்செந்தூர் அந்த மாதிரி ஏரியாக்கள்லாம் அந்த மாதிரி கிராஸ் வெட்டு மாடு தான் செட் ஆகும்.
ம். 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 சரிங்க. ஆ.
பிரீடு மாடு போக வேண்டாம்.
ஓ! Okay, okay.
ஏன்னா சொல்லியே கொடுத்துடலாம்,
அதாவது சொல்லியே குடுத்துறது. அதாவது ஏன்னா இப்போ வந்து நம்மகிட்ட மாடு அதிகமான ரேட்டுக்கு எடுத்தா அப்படிங்கிற மாரிலாம் இல்ல.
அதெல்லாம் வேண்டாங்க. அவங்க 40 ரூபாயில இருந்து மாடு எடுத்துறேன்.
குறைஞ்ச ரேட்டுக்கு எடுத்தாலும் போதும். ஆ.
40 ரூபாயில இருந்து ஒரு 1.5 லட்ச ரூபா வரைக்கும் நம்ம ஈரோடு மார்க்கெட்ல வருங்க.
ஆ. ஆ.
நம்ம அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரியும் அவங்க கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரியும் அவங்க கெப்பாசிட்டி என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி மாடு எடுத்துடலாம்.
சரிங்க. ம். மாடு எடுத்து குடுத்தரலாம்.
ஆமாங்க
இப்ப தரமா அதாவது ரூ. 40,000 முதல் ரூ.
ஆமாங்க.
1,00,000 வரைக்கும் மாடு நம்மகிட்ட எப்பவுமே கிடைக்கும்.
இன்னைக்கு 39,000 முதல் 1 லட்ச ரூபா வரைக்கும் இன்னைக்கு மாடு எடுத்து.
இன்னைக்கு மாடு எடுத்திருக்கு.
ஆமாங்க
அது 39 மாடு அப்படிங்கிற வந்து நீங்க என்னென்ன மாரிலாம் செலக்ஷன் பண்ணியிருக்கீங்க?
அண்ணா 2 பல்லு 2 பல்லு பாத்தீங்கன்னா ஒரு 2ஆம் நீத்து 3ஆம் நீத்து எல்லாம் போகும்போது மாடு ஒரு Average ஒரு 15-16 லிட்டர் கறக்கும்.
எப்படிங்க? ஆ. ம். சரிங்க.
இப்போ 2 பல்ல காலையில ஒரு 5, சாயந்தரம் ஒரு 4, 39 ரூபாய்க்கு கிடைக்கும்.
சரிங்க. இந்த 3 செவலை யாருக்குங்க?
ஆமா, இந்த 2 சேவலை வந்து 1 2 இந்த 3 சேவலையும் இதுக்கு போகுதுண்ணா, நம்ம திண்டுக்கல் போகுது.
ஓ! ஓகேங்க. ஆனா நல்லா மடு செட்லாம் நல்லாவே இருக்கு.
ஆமா நல்லா இருக்குண்ணா. இது 2ஆம் நீத்து 6 பல்லு தாங்கண்ணா.
ஓ! சரிங்க. ஆ.
ஆமாங்க. இது வந்து 2 பல்லுங்கண்ணா.
ஓ! 2 பல்லு தான்.
ஆமா, இது 2 பல்லுங்க.
ஓகேங்க.
இது வந்து ஒரு 6 பல்லுங்க.
Okay, okay. Super.
2 மாடு 2ஆம் நீத்து, ஒரு மாடு தலைச்சங்கடை.
3மே ஆனா செனை தான். நல்ல செனை.
அண்ணா ஆமாங்கண்ணா. 3 மாடு எடுத்து கொடுத்துருக்குங்கண்ணா.
ஓகே. ஓகேங்க.
ஒரு மாடு கண்ணு மாடுன்னா 2 செனை.
ஓகேங்க.
ஓகேங்களா
அண்ணா எப்படி திருப்தி அமைஞ்சிருச்சா?
திருப்தி அமைஞ்சிருச்சுண்ணே.
எப்படி எத்தனை வாங்கலாம்னு நினைச்சு வந்தீங்க? எத்தனை வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு வாங்கலாம் நினச்சோம், மூணு வாங்கியிருக்கோம்.
ஓ! 2 வாங்கலாம்னு நினைச்சீங்க. ஒண்ணு பட்ஜெட் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டீங்க. நம்ம எந்த ஊருங்க?
திண்டுக்கல் மாவட்டம்.
ஓ! அங்க வந்து ஆனா அங்கேயுமே மாடுகள் நிறைய கிடைக்கும்ல.
இருக்குமே கிளைமேட்டுக்கு ஏற்றாப்புல மாடு வந்து இந்த மாதிரி மாடெல்லாம் ஹெச்எப்பு jersey, HF மாடு நமக்கு செட் ஆகும்.
ஆ.
ஏன்னா வெயில் ஜாஸ்தி, அதனால் jersey மாதிரி இந்த கலரில் வாங்கி வந்தோம், செவலை கலரில்.
ஆ. ஓ! இந்த செவல மாடு வாங்கணும் அப்படின்னு வந்துருக்கிறீங்க.
ஆமாம்,
மணி?
இது எப்படிங்க உங்களுக்கு திருப்திகரமா அமைஞ்சுதா?
அக்கா வரலீங்களா?
திருப்தி தான் அமைஞ்சது.
சரிங்க, சரிங்க. எத்தனை நீங்க அதாவது இப்போ 3 மாடுமே வந்து உங்க செலெக்ஷன்லேயே அமைஞ்சிருச்சா? இல்ல அண்ணன் செலக்ட் பண்ணி கொடுத்தாங்களா?
அண்ணன் செலெக்ஷன் தானே முக்கால்வாசி.
சரிங்க. ம்.
ஏன்னா பொருள் தரமாக இருக்கணும், அதை வந்து அண்ணனை தெரியும் வந்து.
ஆ. அதாவது நம்பி விட்டீங்க அண்ணங்கிட்ட.
ஆமாம், அண்ணனை நம்பியான அங்கேருந்து வந்திருக்கோம் இங்கே.
ஆ, ஆ.
அதனால தான் அண்ணன் பொறுப்புலேயே விட்டோம்.
அண்ணன் பொறுப்புல விட்டீங்க. நல்ல திருப்திகரமா அமைஞ்சிருச்சு.
பிடிச்சதும் வாங்கி நம்ம எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, அவருக்கும் பிடிச்சிருந்துச்சி.
சரிங்க, சரிங்க. ஓகே.
பட்ஜெட்டு போட்டு அதுக்காண்டி வாங்கியாச்சு.
காலையில எத்தனை மணிக்கு நீங்க சந்தையை தேடி வந்தீங்க?
நாங்கள் வந்து 1:30க்கு வந்தோம் நைட்டு.
ஓ! சரிங்க.
1:30க்கு வந்தோம்.
ம். அண்ணனை 1:30க்கே பார்த்துட்டீங்களா?
கால் பண்ணோம், அவர் 2 மணிக்கு வந்தார்.
ம்.
நாங்கள் 2 மணிக்கு வந்து வந்துட்டோம்.
சரிங்க. வந்துட்டீங்க. வந்து மாடு திருப்திகரமா அமைஞ்சிருச்சு.
ஆ, எடுத்தாச்சுங்க.
சரிங்க, சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர்.
ஆ சரிங்கண்ணே, thanks.
சரிங்க.
Thanks.
சரி. அண்ணா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர்ஸ் வந்து வார வாரமே வந்துட்டு இருக்கிறாங்க.
ஆமாங்கண்ணா.
அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களை காண்டாக்ட் பண்ணணும்னா என்னென்னலாம் பண்ணி காண்டாக்ட் பண்ணிட்டு வரணும்?
அண்ணா நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா. அப்படி கான்டாக்ட் பண்ணி ஃபோன் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் போடலாங்க.
ம். சரிங்க.
வார வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு ஈரோடு கருங்கல் பாளையம் மாடு சந்தை நடைபெறுங்கண்ணா.
சரிங்க.
காலையில ஒரு 2 மணிலேருந்து ஒரு 10 மணி வரைக்கும் நடைபெறுங்கண்ணா.
ம். சரிங்க.
ஒரு 40 ரூபாயிலேருந்து 1.5 லட்ச ரூபா வரைக்கும் மாடு வருதுங்கண்ணா.
சரிங்க.
எல்லா விதமான கலப்பின மாடு இங்கே வந்து சந்திக்குங்க. சென மாடு, இளங்கன்று மாடு அது மட்டும் தான் பண்றாங்கண்ணா.
சரிங்க. ம். ம்.
தேவைப்படுறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணி வரலாங்க.
மக்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல் சொல்லியிருக்கீங்க. அதாவது மாடு வளர்ப்புல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பண்ணையாளர்கள்லாம் வந்து வளர்த்துட்டு இருக்கிறாங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
இந்த மாதிரி நண்பர்கள் யாரும் கேட்டாங்கன்னா நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நல்ல முறையில பண்ணி கொடுங்க.
ம் அண்ணா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணலாங்க.
சரிங்க, சரிங்க.
இது.